பத்தாண்டுகாலம் அதிமுக ஆட்சியில என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தோம் என்று குறிப்பிட்டார்கள் ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரியை அதிமுக அரசாங்கம் நாங்கள் கொண்டு வந்தோம் வாழ்த்துக்களை கல்லூரி பொறியியல் கல்லூரி வேளாண்மை கல்லூரி கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் இப்படி எண்ணற்ற கல்லூரியை கொண்டு வந்து தமிழகம் கல்வியிலே சிறந்த மாநிலம் என்ற அவர்களே நாங்களா தமிழ்நாட்டை ஒரு மருத்துவ கல்லூரி கொண்டு வந்து முடிச்சுதான் மூன்றாண்டு காலத்தில் ஒரு மருத்துவக் கூட கொண்டு வருவது முடிஞ்சுதான் எப்ப பார்த்தாலும் உதயநிதி ஸ்டாலின் ஒரு எடுத்துக்கிட்டு இருக்காரு அதுதான் மூணு வருஷமா காட்டிட்டு இருக்கிற மூணு வருஷமா செங்கலை காட்டிட்டு இருக்கிறேன் எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர வேண்டும் என்று எங்களுடைய இதயம் புரட்சி தலைவி அம்மா மத்தியிலே கோரிக்கை வைச்சார்கள் அந்த கோரிக்கை ஏற்று மத்திய அரசாங்கம் மருத்துவமனை மதுரையிலே கொண்டு வந்தது அந்த மருத்துவமனையை விரைந்து கட்ட வேண்டும் என்று பல முறை நாங்கள் மத்திய அரசிலே வற்புறுத்தி இருக்கிறோம் ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள் இந்த செங்கலை நாடாளுமன்றத்தில் காட்ட வேணும் ரோட்ல காட்டி பிரயோஜனம் இல்லை அதனால என்ன பயன் விளம்பரத்திற்காக செங்கலை தூக்கி காட்டுறா கதையை காட்டிட்டு நாடாளுமன்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக திமுக கூட்டணி கட்சி சேர்ந்த முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு வாய்ப்பை தந்தார்கள் இந்த செங்கலை கொண்டு போய் அங்க காட்ட வேண்டியது தானே முப்பத்தி பேரும் நாடாளுமன்றத்தில் காட்டி நிதியை பெற்று அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிருக்கலாம் இடம் நாடாளுமன்றம் அதுக்காகத்தான் திமுக திமுக கூட்டணி கட்சி சேர்ந்தவர்களை தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டு மக்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க அங்க பெஞ்ச தேய்ச்சிட்டு வாய் மூடி மௌனம் சாச்சு விட்டு இங்க வந்து செங்கலை தூக்கிட்டு இருக்கிறார் உண்மையிலேயே எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையிலே விரைந்து கட்ட வேண்டும் அதற்கு தேவையான நிதி பெற வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்திருக்க வேண்டும் அழுத்தம் கொடுத்திருக்க வேண்டும் நாடாளுமன்றத்திலே ஒத்து வைக்கின்ற அளவிற்கு முப்பத்தெட்டு நாடாளுமன்ற இடத்திலே இருக்கின்றார்கள் செய்யல அதுக்கு துணிவு இல்ல இங்க வந்து செங்கில பிடிச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வித்த காட்டிட்டு இருக்கிற என்ன மக்கள்ல குடும்பம் வச்சிட்டு இருக்காங்க நினைக்கிறியா